உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, இருபத்தஞ்சு வயதில் வயதிலிருந்து ஐம்பது வயதுக்குள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள், நீங்க எப்படி இருக்க போறீங்க, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு மனுஷனுக்காகப்பட்டது இருபத்தஞ்சு வயசுக்கு மேலதான் தான் என்ன சாதிக்கணும், சம்பாதிக்கணும், உருவாக்கணும், வாழ்க்கையில வந்து பார்க்க போனா நாம ஏதாவது ஒரு நல்ல சூழ்நிலைக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணங்களாகப்பட்டது ஜாஸ்தியா வரும். இப்போ மேச ராசி மூன்று நட்சத்திரங்கள், அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அஸ்வினி நான்கு பாதங்களும், பரணி நான்கு பாதங்களும், கிருத்திகை ஒரு பாதமும். இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஃபர்ஸ்ட் வந்து கேது மகா திசையில தான் பிறப்பாங்க. அப்ப வந்து அது நாலு பாதத்துல ஏதோ ஒரு பாதத்துல தான் பிறப்பாங்க. அப்ப அந்த கேது திசை ஏழு வருஷம், ஒரு ஆவரேஜா ஒரு நாலு வருஷம் போட்டுக்கலாம். கேது திசை நாலு வருஷம், அதுக்கப்புறம் சுக்கிர திசை இருபது வருஷம், சூரிய திசை ஆறு வருஷம் முப்பது வருஷம், சந்திர திசை பத்து வருஷம் நாற்பது வருஷம், அதுக்கப்புறமா ஆகப்பட்டது செவ்வாய் திசை ஏழு வருஷம் நாற்பத்தி ஏழு வருஷம், அதுக்கப்புறம் ராகு திசை. அப்போ வந்து இவங்களுக்கு அந்த ஐம்பது வயசு நெருங்கும் போது அந்த செவ்வாய் திசையும் ராகு திசையும் நடக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரமாகப்பட்டது நான்கு பாதங்கள். இதுல வந்து பார்க்க போன பிறக்கிறவங்க எப்படியும் ஒரு பத்து வருஷமாவது மிச்சம் இருக்கும் சுக்கிர திசை. அப்ப சுக்கிர திசை பத்து வருஷம், சூரிய திசை ஆறு வருஷம், சந்திர திசை பத்து வருஷம். அப்ப எவ்வளவு ஆச்சுன்னா இருபத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு. செவ்வாய் திசை ஏழு வருஷம் முப்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறமாகப்பட்டது ராகு திசை. அதுக்கப்புறமாகப்பட்டது கிருத்திகை நட்சத்திரம் ஒரு பாதம் மட்டும்தான். அப்ப இந்த முதல் பாதத்துல பிறக்கிறவங்களுக்கு வந்து சூரியன் ஆகப்பட்டது ஆறு வருஷம் மொத்தம். முதல் பாதத்துல பிறக்கிறவங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் கிடைக்கும். அப்ப சூரியன் அஞ்சு, சந்திரன் பத்து, செவ்வாய் ஏழு, மொத்தம் பார்த்தீங்கன்னா இது இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஆகப்பட்டது ராகு பதினெட்டு. அப்போ அவங்களுக்கும் இந்த ராகு திசை வருது. அப்ப இந்த ராகு திசை காலகட்டங்களில் மேச ராசியில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். அப்ப உங்களுடைய ஜாதகத்துல ஒரு ராகு திசையில பிறக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ராகு நல்ல ஸ்தானங்களில் அமைந்து விட்டால் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில எந்த குறையுமே இல்லை. அப்ப நீங்க படிப்படியா முன்னேற்ற பாதையில போயிட்டே இருப்பீங்க. அதே இதே ராகு பகவான் ஆகப்பட்டது மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்னாம் இடம். ஜாதகத்துல மூன்று ஆறு பதினொன்னாம் இடத்துல உங்க ஜாதகத்துல இந்த பிளேஸ்ல அந்த ராகு பகவான் இருக்குதான்னு பாருங்க. அந்த ராகு பகவான் இருந்து இப்ப தசை நடத்திட்டு இருக்கும் ராகு தசை. அப்போ உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்துல இருந்தாலோ ஆறாம் இடத்துல இருந்தாலோ பதினொன்னாம் இடத்துல இருந்தாலோ கண்டிப்பாக அந்த ராகு திசையாகப்பட்டது உங்களை வளர்த்து விடும், உங்களை செல்வந்தராக்கும், உங்களை செல்வாக்காக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து புது புது சிந்தனைகள் வரும், புது புது ஐடியாக்கள் வரும். அப்ப நாம வந்து ஏதோ ஒரு ரூபத்துல சம்பாதிக்கணும், சாதிக்கணும் அப்படிங்கிற வெறி வரும். இது மட்டும் இல்ல, மேலை நாடுகளுக்கு போவதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அப்ப ராகு அப்படின்னாவே வேற ஜாதி, வேற மதம், வேற இனம். அப்ப இந்த வேற ஜாதி, வேற மதம், வேற இனம் எங்க இருக்கிறாங்க? வெளிநாடுகள்ல. இந்தியாலையும் இருக்கிறாங்க, அதிகமா வெளிநாடுகள்லயும் இருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துக்கு நம்மளுக்கு ஒரு தொடர்பை கொடுக்கும். அப்ப அந்த வெளிநாட்டு காசு நம்ம சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இப்போ வெளிநாட்டுல போய் நம்ம வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். வெளிநாட்டுல போய் நம்ம படிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாமே இந்த ராகு தசையில கண்டிப்பா நடக்கும். இது போக இந்த ராகுவுக்கு சில நட்சத்திரங்கள் இருக்குது. என்ன நட்சத்திரம்னா திருவாதிரை நட்சத்திரம். உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல அந்த திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. அப்ப அந்த மூன்றாம் இடத்துல அந்த திருவாதிரை நட்சத்திரம் இருக்க பிறந்தவர்கள் முயற்சி. அப்ப உங்களுடைய முயற்சி திருவினையாகும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியால் உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். அப்போ உங்களுடைய முயற்சிகள் ஆகப்பட்டது சக்சஸ் ஆகும். அது மட்டும் இல்ல, இந்த ராகு உடைய நட்சத்திரமாகப்பட்டது உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த வீரிய பலம், ரத்தத்துல அந்த அணுக்கள் நல்லா இருக்கும். அப்ப அந்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு பிற- நல்லபடியாக பிறக்கும். அப்ப புத்திர தோஷம் உங்களுக்கு இருக்காது. அதுக்கு அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுவாதி நட்சத்திரம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல. அப்ப அந்த ஏழாம் இடத்துல சுவாதி நட்சத்திரம் இருந்து அந்த ராகுவுடைய நட்சத்திரமாகப்பட்டது உங்களுடைய ராசியை பார்ப்பதால் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட தொழில்கள் நல்லா இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் நல்லபடியா அமைவாங்க. அந்த பார்ட்னர்ஷிப்ல எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் போயிட்டு இருக்கும். அப்ப அந்த பார்ட்னர்ஷிப்புங்கிறது கண்டிப்பா நல்லா இருக்கும். அது போக இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக உங்களுக்கு ஒண்ணு சேருவதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அப்ப கணவன் மனைவி ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப ஜாலியா, எங்க போனாலும் வெளியே ஜாலியா போயிட்டு ஜாலியா வந்துட்டு குடும்பத்தையும் நல்லபடியா பார்த்துட்டு ரெண்டு பேரும் வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்க்க போனா ஒரு நல்ல திருப்தியை கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஒரு வெளிநாட்டு, அதாவது இந்த ஏழாம் இடம் என்பது இடம் விட்டு இடம் மாறி போய் பிழைத்தல். அப்ப இடம் விட்டு இடம் மாறி போய் பிழைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பரா இருக்குது. அப்போ வந்து உங்களுக்கு வந்து இடமாற்றம், வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டுல வாழ வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே கிடைக்கும். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரம், ராகு பகவானுடைய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரம் ஆகப்பட்டது கும்ப ராசியில் இருக்குது. அப்ப அந்த கும்ப ராசி வந்து பார்க்க போனா உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடம். அந்த பதினொன்னாம் இடம் என்பது என்ன? லாபஸ்தானம். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில இந்த ராகு திசை நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு வந்து லாபத்தை அள்ளி தருவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்ல, இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பார்க்க போனா அழிவில்லாத சொத்து. அப்ப அவங்க வாழ்க்கையில வந்து பார்க்க போனா அவங்க நினைத்ததை சாதிச்சு சம்பாரிச்சு உருவாக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க. கவர்மெண்ட்ல வேலை வேணுமா? கண்டிப்பா கிடைக்கும். பிரைவேட்ல தொழில் வேணுமா? கண்டிப்பா கிடைக்கும். அவங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணுமா? தாராளமா ஆரம்பிக்கலாம். இது மாதிரி வந்து பார்க்க போனா அவங்க நினைச்ச மாதிரியான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பை அந்த ராகு திசை, ராகு ராகு நட்சத்திரம், அந்த சதய நட்சத்திரம் ஆகப்பட்டது உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மேச ராசியில பிறந்தவங்களுக்கு அந்த நாற்பது டு ஐம்பது வயசுக்குள்ள உங்களுக்கு வரக்கூடிய அந்த ராகு திசையாகப்பட்டது உங்களுக்கு வந்து நல்ல விதமான வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது மூன்றாம் இடத்துல இருக்குதா, ஆறாம் இடத்துல இருக்குதா, பதினொன்னாம் இடத்துல இருக்குதா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய வேலை மட்டும்தான் உங்களுது. மற்றது எல்லாமே சூப்பரா இருக்கும். அந்த ராகு திசையில நீங்க வந்து பார்க்க போனா உங்களுடைய வாழ்க்கை தரம், அந்தஸ்து, உங்களுடைய தகுதி, உங்களுடைய தரம் எல்லாமே படிப்படியாக உயரும். நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க எனக்கு ரொம்பவுமே ஆறுதல் கொடுக்குறீங்க, என்னுடைய சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.